தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் சார்பாக மாதாந்திர ஆலோசனை கூட்டம் சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள ஸ்ரீ காமக்கோடி திருமண மகாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு பொழிலிசை டாக்டர் ஏ சிவராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவராக டாக்டர் ஏ வி அக்பர் பாஷா அவர்கள் இருந்து வருகிறார். இரண்டாயிரம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் இதில் கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் ஐந்து லட்சம் பேர் உறுப்பினர்கள் உள்ளனர். திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவது என்று காலகாலமாக சொல்லி வருகின்றார்கள். ஆனால் திருமண அமைப்பாளர்களுக்கு எந்த ஒரு சலுகைகளும் தமிழக அரசு செய்து தரவில்லை. இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றிகரமாக அடியெடுத்து வைக்கும் தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் பல கோடி திருமணங்களை நடத்தி வைத்துள்ளது. ஆனால் வேதனை என்னவென்றால் தமிழக அரசின் நல வாரியத்தில் இடம்பெறவில்லை. சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு பொழிலிசை டாக்டர் ஏ சிவராஜ் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். அதில் எத்தனையோ வருடங்கள் போராட்டங்கள் நடத்தி எத்தனையோ கோரிக்கைகள் வைத்தும் எங்கள் சங்கம் நல வாரியத்தில் சேர்க்கவில்லை, தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை. ஆகையால் சக்சஸ் டிவியின் மூலம் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் அனைத்து உறுப்பினர்களின் சார்பாக ஒரு கோரிக்கை. அதில் எங்களின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு நல வாரியத்தில் சேர்க்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம் என்று தெரிவித்தார்கள். தமிழக அரசு செய்யுமா? திருமண அமைப்பாளர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துமா? பார்ப்போம். நன்றி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது?
தென்னிந்தியா திருமண அமைப்பாளர் சங்கத்தின் சார்பாக இருபத் மா தமிழ்நாடு உள்ள தென்னிந்தியா சங்கத்தின் மாநில மாவட்ட எனது அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அனைத்து திருமண அமைப்பாளர் சகோதர சகோதரர்களுக்கும் வணக்கம். இந்த சங்கம் வந்து இருபத்தி நாலு ஆண்டுகளாக துவக்கப்பட்டது. இருபத்தி நாலு வருஷம் ஆகுது இந்த சங்கம் ஆரம்பித்து. ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு வருஷம் ஆகுது இந்த சங்கம் ஆரம்பிச்சு.
இதோட தலைவர் யாரு? பொருளாளர்?
இதுக்கு தலைவர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஆறு தலைவர் மாறிட்டாங்க. இதில் முதல்ல தலைவர்லாம் இப்போ சொல்கிறது, இப்போதைக்கு தலைவர் வந்து மாநில தலைவர் அக்பர் பாஷா, மாநில பொருளாளர் சென்னை பொய்சை சிவராஜ், மாநில பொருளாளர் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறாரு சுந்தரசாமி அவர்கள். இருபத்தெட்டு மாவட்டத்திலையும் மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள் இருக்குது. இருபத்தெட்டு மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க. மகளிர் நிர்வாகிகளும் இருக்கிறாங்க. இருபத்தெட்டு மாவட்டம். இது வந்து சங்கம் வந்து இந்த சங்கம் வந்து கொடியை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்ட சங்கம். கொடி உரிமையோட ஒரு கட்சி எப்படி இருந்தால் அது போல் இந்த சங்கத்துக்கு கொடி வந்து உரிமையோடு வச்சு நடத்துகிற சங்கம் இது ஒரு சங்கம் தான். திருமண அமைப்பாளருக்காக கொடி உருவாக்க வச்சு சங்கம் நடத்துறது தென்னிந்தியா திருமண அமைப்பாளர் சங்கம் ஒன்று தான்.
தென்னிந்தியா திருமண அமைப்பாளர் சங்கத்துக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க?
திருமண அமைப்பாளர்களுக்கு பொதுமக்களுக்கு பதிவு செய்வாங்க. இங்கே வந்து திருமண அமைப்பாளருக்கு பொதுமக்களுக்கு திருமணத்தை முடித்து கொடுப்போம். ஒரு வாழ்க்கையை வலுக்கேற்றி வைப்பாங்க. அதுதான் எங்களுடைய நலி நலிந்த திருமண அமைப்பு செய்து தருவாங்க.
நலிந்த திருமண அமைப்பாளர்களுக்கு பல உதவிகள் செய்திருக்காங்க.
அவ்வளோதான். எல்லா திருமண தொழிலாளர்களுக்கும் நாங்கள் வந்து உதவிகளும் செய்திருக்கிறோம், மக்களும் உதவி செய்திருக்கிறோம்.
புதிதாக ஒரு சங்கம் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல வந்து நலவாரியம் கொடுத்துறாங்க தமிழக அரசு. உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷமும் மேலே இருக்குன்னு சொல்றீங்க. ஏன் உங்களுக்கு நலவாரியம் கொடுக்கல? அதுக்காக நீங்க போராட்டங்கள் விஷயங்களை பண்ணலையா? ஏன் புறக்கணிக்கிறாங்க சார்?
நாங்கள் வந்து இருபத்தி நாலு வருஷமும் வந்து ஏற்கனவே இருந்த தலைவர்கள்லாம் நலவாரியம் கேட்டுன்னு தான் இருந்தாங்க. அப்போ சரியான பதில் இல்லை. இப்போது தலைமை அக்பர் பாட்ஷா தலைமையில் தலைமை ஏற்ற பிறகு பதினாறு வருஷத்தில் ஒரு நல்ல தகவல்கள் கொடுத்துன்னுக்கிறாங்க. ஏற்கனவே திருமண தொழிலாளர்களுக்கு தனி நல வாரியம் இல்லை, அங்கீகாரம் இல்லைன்னு சொன்ன அரசாங்கம் திருமண தொழிலாளருக்கு அங்கீகார நல வாரியம் இருக்குதுன்னு நம்ம சங்கத்துக்கு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து எல்லா அரசாங்கத்திலையும் வலியுறுத்தியிருக்கிறோம். ஆனால் வந்து அவங்க வந்து இன்னும் எங்களுக்கு அந்த நல வாரியம் கொடுக்கல. இந்த நல வாரியத்திற்காக தமிழ்நாடு உள்ள அனைத்து திருமண தொழிலாளருக்காகவே நாங்கள் வந்து ஹைகோர்ட்லேயே கேஸ் போட்டிருக்கோம். அந்த கேஸ் வந்து ஆறு வார காலத்திற்குள்ளே தமிழ்நாடு அரசு வந்து பதில் சொல்லணும்னு கோர்ட்டு உத்தரவு போட்டுது. அப்போ வந்து ஏடிஎம்கே எடப்பாடி முதலமைச்சர் ஐயா இருந்தார். அந்த நேரத்தில் வந்து ஆர்டர் போட்ட நேரத்தில் இதே போல் எலெக்ஷனு டேட் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சுதான் அது அப்படியே பெண்டிங்கில் நின்றுடுச்சு. இப்போ வந்து நல வாரியத்திலேருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது. அதுக்கு வந்து எவ்வளோ பேர் இருக்கிறீங்க, எத்தனை மாவட்டத்தில் சங்கம் வச்சுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் இருபத்தி எட்டு மாவட்டத்தில் சங்கம் வச்சு நடத்திக்கிறோம். குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாடு முழுவதும் திருமண தொழிலாளர்கள் சங்கத்தில் இல்லாமல் திருமண தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த நல வாரியத்தில் பதிவு பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அது பதிவு பண்ணிட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து திருமண தொழிலாளருக்கு நல வாரியம் ஓனன்னு சொல்லி சென்னையில் இந்த வருடத்திலேயே ஒன்றாம் மாதத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி நல வாரியம் ஓனன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். அதே போல் ரெண்டாவது மாதத்தில் திருப்பூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி நாங்கள் அனைத்து மாவட்டம் தலைவர் செயலாளர் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு திருப்பூர் மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். நல வாரியம் கேட்டு அங்கே கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்குறோம். மனு கொடுத்துருக்கோம். இதுக்கு இடையில வந்து எலெக்ஷன் வந்துடுச்சு. எலெக்ஷன் வந்த பிறகு இப்போது அப்படியே இருக்குது. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் தெரியும் என்னன்னு.
கொடுப்பாங்க ஏதாவது உறுதியாக சொல்லியிருக்காங்களா?
இல்லை, இதுவரையும் எந்த தகவலும் கொடுக்கல. திருமண தொழிலாளர் இந்த அரசாங்கம் வந்து அனைத்து தொழிலாளர்களுக்கும் நலவாரியம் கொடுத்துட்டாங்க. ஒரே நலவாரியம் கொடுக்காம தொழிலாளி எதுனாக்கா திருமண தொழிலாளர் ஒருத்தருக்கு தான். தமிழ்நாடு முழுவதும் எங்கள் சங்கத்தில் இருக்கிற திருமண அமைப்பாளர் மட்டும் நாங்கள் கேட்கல, எங்கள் திருமண தொழிலாளர்கள் மொத்த பேரும் ஒற்றுமையோடு சேர்ந்து அனைத்து திருமண தொழிலாளர்களுக்கும் நலவாரியம் வேணும்னு தான் கேட்குறாங்க. அதனால் இதுவரை எங்களுக்கு எந்த பதிலும் வரல. திருமண தொழிலாளருக்கு நலவாரியம் தேவை அப்படின்னு தான் நாங்கள் போராட்டம் பண்ணின்னு இருக்கிறோம். அரசாங்கமும் இதுவரை ஒன்றும் பதில் வரல. இன்னைக்கு எலெக்ஷன் வேறு வந்துடுச்சு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து பரபரப்பாக இருக்கிறது வந்து பாராளுமன்ற தேர்தல் சார். ஸோ இப்போ வந்து உங்கள் தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம் வந்து யாருக்கு ஆதரவு அளிக்கிறது, எதற்காக?
அதாவது மாவட்ட வாரியாக இன்றைக்கு வந்து நலவாரியம் கொடுக்கல. நலவாரியம் கொடுக்காதனால மாவட்ட நிர்வாகிகள் அந்தந்த மாவட்டத்துக்குள்ள அவங்கவுங்க யார் யாருக்கு அவங்கவுங்க ஓட்டை போடணுமோ நீங்களே போட்டு செலெக்ஷன் பண்ணிக்கங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டவங்களுக்கு நீங்கள் ஓட்டை போடணும்னு இப்போதைக்கு நாங்கள் தகவல் சொல்லிட்டோம். ஆனால் எங்களுடைய திருமண தென்னிந்தியா திருமண அமைப்பாளருடைய ஒரே கோரிக்கை, திருமண தொழிலாளருக்கு தனி அங்கீகாரம், தனி நல வாரியம் வேண்டும். இதுதான் முழு ஒரே உறுதி, ஒரே கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கத்தின் சார்பாக திருப்பூர் மாவட்டத்தின் தலைவராக என்னை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். அந்த தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நான் நன்றி சொல்லி கொண்டு கொள்கிறேன். ஐயா அவர்கள் புரட்சி புரட்சி சிவராஜ் அவர்கள் எங்களுடைய வற்புறுத்தின் பேரில் மாதா மாதம் நாங்களுடைய எங்களுடைய திருமண அமைப்பாளருடைய சங்கத்தின் கூட்டம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறதாக தகவல் தமிழ்நாடு பூரா பரவி இருக்கு. இது வந்து எல்லா வர்க்கத்துக்களுக்கும் எல்லா தொழிலாளிகளுக்கும் எல்லா இனத்தவர்களுக்கும் இது சார்ந்து திருமணம் என்பது அனைத்து மக்களுக்கும் தேவை. ஜாதி மதம் ஏதம் இல்லாத ஒரே ஒரு செயல் திருமணம் மட்டும்தான். இன்றைய திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்றால் அதுவும் உண்மைதான், இதுவும் உண்மைதான் என்று வர்க்கத்தோடு நாங்கள் செழிப்பாக செயல் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு தொழிலாளிகளும் எல்லா தொழிலாளிகளுக்கும் நலவாரியம் என்பது முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அரசாங்கம். தையல் தொழிலாளி, வெட்டு தொழிலாளி, மர தொழிலாளி, விஸ்வகர்மா தொழிலாளி, இவங்களுக்கு எல்லா அனைத்து தொழிலாளர்களுக்கும் நலவாரியம் உண்டு. ஆனால் எங்களுடைய அடிப்படை உறுப்பினராக இருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து தொழிலாளிகளுக்கும் இந்த வகையான திருமண அமைப்புக்கு நலவாரியம் இதுவரைக்கும் கொடுத்துக்காக சரித்திரமே கொடுக்கலங்கிறாங்க. இனிமேல் நாங்களுடைய உயிர் கொடுத்து அவருடைய என்னென்ன எண்ணங்கள் நிறைவேற்றணுமோ அந்த எண்ணத்தின்படி நாங்கள் முழுவதும் ஒத்துழைப்பு கொடுத்து அரசாங்கத்துக்கு நல்ல ஒரு பெயர் வாங்கி கொடுக்கிறதாகத்தான் எங்களுடைய சங்கம் செயல்படுகிறது. இந்த சங்கத்துக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை திருப்பூர் மாவட்டம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கங்க, என் பேர் சிவகுமாருங்க. சேலம் மாவட்ட தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கத்தின் சேலம் மாவட்ட செயலாளருங்க. நான் வந்து கடந்த அஞ்சு வருஷமாக அந்த தொழிலில் சங்கத்து மூலிமா செயல்பட்டு வருகிறேன். இந்த சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நான் சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கல்யாணம் என்கிட்ட பண்ணிருக்கேன். நான் தனிப்பட்ட முறையாக ஒரு ஐம்பத்தேழு கல்யாணம் பண்ணிருக்கேன். இப்போ ஒரு மூணு பேர் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லா மதத்துக்கும் பண்ணுறேங்க. ஊனமுற்றோருக்கும் நாங்கள் சங்கத்து மூலிமா நிறையா ஃப்ரீயாக பண்ணித்தரோம். ஏதாவது ஃபிக்ஸட் ப்ரைஸ் வைக்காமல் நாங்கள் நேரடியாக எல்லா மதத்தினருக்கும் நேரடியாக ஊர் அதாவது பெற்றோர்களுக்கும் அணுகு நேரில் அணுகுமுறையாக சென்று இந்த திருமணம் நிறையா பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் கவர்மெண்ட் என்ன இது நான் கோரிக்கை வைக்கிறேன்னா, நாங்கள் இதில் வந்து யாருமே வந்து பெரிய முதல் போட்டு இதை பண்ணலைங்க. இது வந்து சுயமாக யாரும் வந்து வசதி உள்ளவங்க இந்த தொழில் இல்லைங்க. ஏன்னா இப்போ மாதம் மாதம் வந்து பெரிய பிஸ்னஸ் லாபம் இதில் கிடையாதுங்க. வருஷத்தில் ஒருத்தர் இந்த அமைப்பாளங்க ரெண்டு மூணு திருமணம் பண்ணுறது பெரிய அதிசயம் தான் அது. அப்படிங்கும்போது இது பெரிய வருமானம் கிடையாதுங்க. இந்த அதனால தான் நாங்கள் வந்து நலவாரியம் கேட்குறேங்க. நலவாரியம் முன்னால் பேசின திருப்பூர் மாவட்ட தலைவர் சொன்னார். அதுபோல் சாதாரண மேசன் தொழிலாளி, டெய்லர் தொழிலாளி, டிரைவர், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நலவாரியம் கொடுத்துருக்காங்க. இந்த கொரோனாவில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த திருமண தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நலிவடைந்து ஒரு வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஒரு மாதம் திருமணம் ஒன்று ஃபிக்ஸ் ஆகலாம் அவங்களுக்கு அந்த குடும்பத்தை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படிங்கும்போது இந்த எல்லா தொழிலுக்கும் ஒன்றில் ரோட்டு கடையில் சைடில் தெருவில் ஒரு பழ வியாபாரி கூட கவர்மெண்ட் நலவாரியம் கொடுத்துருக்கு. இந்த கொரோனாவில் நாங்கள் பார்த்துருக்கோம். அது வந்து ரேஷன் கடை மூலிமா ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் அதை பயனடைஞ்சிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே திரும்பி பார்க்குறது கிடையாது. இதை கார்பரேட் கம்பெனி மாதிரி திருமண தகவல் மையம் நடத்துகிறாங்க, அவங்களுக்கு தான் பெனிஃபிட் இருக்குது. எங்களை மாதிரி இந்த தொழில் பண்ணுறவங்க வேறு வேலை செய்ய முடியாதுங்க. இது முழு மூச்சுடன் செயல்பட்டால் மட்டும்தான் பண்ண முடியுங்க. அதனால் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் குழந்தைங்களுக்கு அந்த அமைப்பாளர் வந்து ஒரு திருமணத்தை முடிச்சு வச்சா தான் அவருக்கு வருமானமே. அப்படிங்கும்போது இவர் வந்து கண்டினியூஸாக திருமணம் பண்ண முடியாதுங்க. அதனால் கவர்மெண்ட் ஒரு உதவி பண்ணால் மேற்படி இந்த அமைப்பாளர் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும். சப்போஸ் எங்கள் சங்கத்தின் மூலிமா நாங்கள்லாம் ஒரு ஒற்றுமையாக ஒரு திருமண அமைப்பாளர் வீட்டில் ஏதாவது இறப்போ அல்லது யாருக்காவது அடிபட்டுட்டாவோ நம்ம சங்கத்து மூலிமா ஒரு ஒற்றுமையாக நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறோம். ஆனால் அது தொடர்ந்து பண்ண முடியாது. ஒரு மற்ற தொழிலாளருக்கு கொடுக்குற அதே சலுகையை கவர்மெண்ட்டை கொஞ்சம் எங்களையும் முன்னிறுத்தி நலவாரியம் கொஞ்சம் கொடுத்து ஊக்கப்படுத்தினால் இந்த சமுதாயத்தில் உள்ள இந்த அமைப்பாளர் தொழிலும் மென்மேலும் வளர்ந்து அவங்களும் ஓரளவுக்கு அங்கீகாரமாக இருக்க வேண்டும்னு எங்களோட கோரிக்கை. இதில் எங்கள் ச தென்னிந்திய திருமண சங்கத்தில் ஈரோடு தலைமையாக கொண்டு சென்னையில் செயல்படும் திரு அக்பர் பாஷா தலைவர், திரு பொலிச்ச சிவராஜ் மாநில செயலாளர், திரு சுந்தரசாமி பொருளாளர் இவர்கள் மூலியமாக நாங்கள் கீழ் நடந்து இந்த சங்கத்தை செயல்படுத்தி வருகிறோம். நலவாரியம் வேண்டுமென மிக தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம் அரசாங்கத்திடம். இரு எந்த கட்சி பதவியில் வந்தாலும் அனைத்து கட்சிக்கும் நாங்கள் சப்போர்ட்டாக இருப்போம். இல்லை எங்கள் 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 டீமில் வந்து எல்லா தொழிலாளர்கள் சங்கத்திலையும் எல்லா கட்சியும் இருக்குது. அதுபோல் எங்கள் சங்கமும் உங்கள் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணும், உதவியாக இருப்போம். நன்றி நன்றி. நலவாரியம் வேண்டும் கேட்குறோம். நன்றி.
வணக்கம். தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கத்தின் சேலம் மாவட்ட மகளிர் அணி தலைவி வள்ளி. எங்க அமைப்புல பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பாளர் ரொம்ப நலிவடைஞ்சு தான் இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு பொண்ணுக்கோ ஒரு மாப்பிள்ளைக்கோ ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி தரும் தரணும்னா அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொடுக்குற அந்த வருமானத்தில் தான் எங்க பொழப்பு ஓடுது. எங்களுது பார்த்தீங்கன்னா ரொம்ப நலிவடைஞ்சு தான் போயிருக்கு. ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ திருமணம் நடக்க நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்களுக்கு ஏற்பாடு செய்து வரோம். எங்களுக்கு அந்த வருமானத்துல குழந்தைங்க படிப்பு செலவு பண்ண முடியல. அன்றாட எங்களை எங்களுடைய உணவு உணவுக்கான சரியான ஒரு தேவையை எங்களால் பூர்த்தி செய்ய முடியல. எங்களுக்கு நல்லதுக்கு பாரு, ஒரு ஜாப்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, லேண்டு கட்டுறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா எங்களால அன்றாட வயிற்றுக்கு த எங்களுக்கு வயிற்று பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமான அடிப்படையில நாங்க இருக்கிறோம், நலிவடைஞ்சு இருக்கிறோம். எங்களுக்கு வருமானம் பற்றாக்குறை. அதனால நாங்க கவர்மெண்ட் கிட்ட நலவாரியத்துக்காக நாங்க ஏற்பாடு செய்துள்ளோம். ஆனா எல்லா தொழிலாளர்களுக்கும் நலவாரியம் கொடுத்த அந்த கவர்மெண்ட் திருமண அமைப்பாளர்களுக்கு மட்டும் நலவாரியம் கொடுக்கவில்லை. ஆனா தயவு செய்து எங்களை நோக்கி பார்த்து எங்களுக்கும் நலவாரியம் கொடுங்கள் என்று நாங்கள் கோரிக்கை அனுப்பியிருக்கிறோம். தயவு செய்து எங்களோட கே கோரிக்கையை ஏற்படுத்தி எந்த அரசாங்கம் வந்தாலும் எங்களுக்கு உதவிகள் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கத்திலிருந்து சென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி செல்வி என் பேரு. நாங்க இந்த இருபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்துல இருந்து நாங்க இந்த சங்கத்தை நடத்திட்டு வரோம். நாங்க இதுல பல பேர் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க தான் இந்த திருமண அமைப்பாளர் தொழிலை செய்துக்கிட்டு வரோம். எங்களுக்கு நிரந்தரமான ஒரு எந்த ஒரு வருமானமும் கிடையாது. நாங்க இதையே முழுமூச்சா செய்துட்டு வர்றதுனால எங்களுக்கு தமிழ்நாடு அரசு மூலம் பல நலவாரியங்கள் கொடுக்குமாறு நாங்களும் பல தடவை தமிழக முதலமைச்சரை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த பதிலும் தரவில்லை. இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் எதிர்பார்ப்பது எங்களுக்கென்று தல தனி நலவாரியத்தை அமைத்து கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.